ஒரு நிமிஷம். மேலே ஒரு சுவிட்ச் பாக்ஸ் எக்ஸ்சேஞ்ச் ஆ அது அங்கே உடச்சிடலாம்.
அதான் எர்த்தோட இருந்ததுன்னா வச்சுக்கோ. எர்த்து இருந்தால் தான்
அந்த பாக்ஸு சும்மா உட்காந்து ஃபுல்லாக உட்காந்து போகுது. ஹீட்ரு போட்டோம்னா வச்சுக்கோ, அவர் உட்காந்து போகுது ஃபுல்லாகவே.
இல்லை, அது கேபிள் அது இப்போ ஹீட் ஆகும். அந்த பொண்ணு நிற்கிது இல்லை, அந்த ஒயரே சூடாகும்.
ஆ ஆ அதுதான் சொல்கிறேன்.
மாற்றிக்கலாம்.
ஆ
கேபிள் அடித்தா சரியாக போகும்.
சரி சரி வருமா? இது அதுதான் எர்த்து ஃபுல்லாக ஆ சென்சார் தான் அது.
டச் பண்ணணுமா? நான் சென்சாரா மிளகா
ஆ.
கிராப்லாம் போகாது சார்.
இதுலனா பெல்ட்டு மட்டும் மாற்றுற மாதிரி வருங்க. என்னென்னா இதில் ஒரு ப்ராப்ளம் வராதுங்க. அதுனா பெல்ட்டு மட்டும்.
சிங்கிள் பீஸ் தானே?
எல்லாமே சிங்கிள் அண்ணே. 0.65 தானே.
ரைட்டு.
வணக்கம் வியூவர்ஸ், ஸ்ரீ பேக்லேருந்து பேசுகிறேன். நான் சீனிவாசன். இந்த மிஷின் பேர் வேயர் sealingmachine. வேயர்னால் நமக்கு கடுகு, மிளகு, சீரகம், உளுந்து இந்த மாதிரி கிராசரி சம்மந்தமாக, spices சம்மந்தமாக ஃபில் பண்ணுறதுக்கு பயன்படும். 5 கிராம்லேருந்து 1 kgs வரைக்கும் ஃபில் பண்ணிக்கலாம். லெஃப்ட் சைடில் இருக்கிறது கண்டினியூ பேண்ட் sealingmachine. நிறையா வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். இருந்தாலும் பிபி கவரு, எல்டி, பாலிஒலி, கிரேவியரு, பிபி பிரிண்டிங் அனைத்து வகையான நான் ஓன் கவருக்கும் சீல் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.